Hi friends, welcome to T N P S C MathWizard. ஒரு குறிப்பிட்ட தொகை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் போடப்பட்டிருந்தது. அதை மூணு சதவீத அதிக வட்டி வீதத்தில் போடப்பட்டிருந்தால் ரூபாய் முந்நூற்றி அறுபது கூடுதலாக கிடைத்திருக்கும் எனில் தொகை எண் காண்க கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு இதுக்கு வந்து மூணு வருஷத்துக்கு போட்டிருக்காங்க தனி வட்டி. அதே வந்து மூணு சதவீத கூ கூடுதலாக போடும்போது எவ்வளோ வரும்னு கேட்குறாங்க. அது தனி வட்டி வந்து முந்நூற்றறுபது ரூபா கிடைக்குதான் கூடுதலாக. இப்போ வந்து ரேட் வந்து த்ரீ பர்சன்ட் அதிகமாக இருக்குது சொல்கிறாங்களா, ஃபஸ்ட்டு அதை எடுத்துக்கோங்க. இப்போ பி இன்ட்டு ரேட் நமக்கு தெரியாது, அப்போ R plus three into three by hundred போட்டுக்கணும். இங்கேயும் வந்து minus P into R into three by hundred, ஏன்னா முந்நூற்றறுபது கூடுதலாக கிடச்சிருக்குன்னு சொல்கிறதுனால நம்ம இந்த இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து எல்லாத்தையும் சிம்ப்ளை பண்ணால் three P into R plus three divided by hundred minus three P R by hundred. இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் சேமாக இருக்குது, அதனால் ஹண்ட்ரடை வந்து கொண்டு வந்துக்கிறோம். இப்போ three P R plus nine P minus three P R, three P R three P R cancel ஆகிடும். அப்போ nine P equal to three sixty into இந்த ஹண்ட்ரடை வந்து இந்த பக்கம் வரும். அப்போது பியோட value thirty six thousand divided by nine கிடைக்கும். அதை சிம்ப்ளிஃபை பண்ணால் ஃபோர் தௌசண்ட் கிடைக்கிது. இதான் அதோட ஆன்சர். இந்த ப்ராப்ளம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.